ரஜினி சார் நடித்த சந்திரமுகி திரைப்படத்துல ஒரு டயலாக் வரும், ரொம்ப ஃபேமஸான டயலாக். பார், முழு சந்திரமுகியாக மாறி நிற்கும் உன் மனைவி கங்காவை பார் அப்படின்னு பிரபு சாரை பார்த்து சொல்லுவாரு. அங்க வந்து சந்திரமுகியா யார் மாறி நிற்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜோதிகா மேடம். அவங்க பேர் அந்த படத்துல கங்கா. அப்ப ரஜினிகாந்த் டயலாக் ஒண்ணு சொல்லுவார், கங்கா சந்திரமுகியாக நின்றாள், கங்கா சந்திரமுகியாக நடனமாடினாள், கங்கா சந்திரமுகியாகவே மாறினாள் அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சங்கிகளோடு சவகாசம் வைத்தார், சங்கிகளோடு கூட்டணி சேர்ந்தார், இப்பொழுது சங்கியாகவே மாறி நிற்கிறார். பாருங்கள் அதிமுக தொண்டர்களே, உங்கள் பொதுச் செயலாளரை முழு சங்கியாகவே மாறி நிற்கிறார் அப்படின்னு தான் சொல்ல தோன்றுகிறது. காரணம் ரொம்ப வைத்தறிச்சலா இருக்குது. இன்னைக்கு வந்து அவர் பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு ரொம்ப உண்மையிலே அதிமுக தொண்டர்களே கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் என்று கேள்வி. என்னத்துக்கு சார் காலேஜ் கட்டுறீங்கன்னு கேட்கிறார் சார். இப்படி ஒருத்தர் கேட்பாரா? எதற்காக கல்லூரி, எதற்காக நீங்க வந்து கோவில்ல வந்து உண்டியல்ல காசுலாம் வருது, கோவிலுக்கு வருமானம் வருது பாருங்க, அந்த கோவில் வருமானத்தில் எதற்கு பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறீங்க? பிள்ளைகள் படிச்சா படிக்க, படிக்காட்டி போது எதுக்கு சார் படிப்பு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். யாரு வந்துட்டீங்களா? சங்கிகள் சவகாசம் சர்வ நாசம். அதுக்கு இது ஒரு உதாரணம். உண்மையிலே நீங்க எடப்பாடி பழனிசாமி பேசிய அந்த வீடியோவை நாங்க நம்பல, ஃபேக் வீடியோவா இருக்கும்னு கூட நினைச்சேன். அந்த அளவுக்கு நான் வந்து இன்னமும் என்ன வச்சிருக்கேன், அதிமுக துளியோண்டு கொஞ்சோண்டு அது வந்து ஒரு திராவிட இயக்கம் தான் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் சுக்கு சுக்காக உடைத்து எறிந்து விட்டார் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். ஏன் இப்படி பேசுகிறார்? சங்கிகளின் சதி என்ன? தமிழ்நாட்டை கல்வி அற்ற தமிழ்நாடாக மாற்றுவதற்கு சங்கிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சதிக்கு உடந்தையாக மாறி நிற்கும் இந்த எடப்பாடி பழனிசாமியின் முகத்திரையை தோலுரிப்பதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். முழுமையாக வீடியோவை பாருங்கள். வீடியோவிற்குள் செல்கின்றேன். எடப்பாடி பழனிசாமி பேசியதையும் நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு முதல்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசியதை நீங்க பாத்துருங்க. எதுக்கு நான் ஒண்ணு சொல்லி நீங்க அவர் அப்படியா பேசியிருப்பாருன்னு கன்ஃபியூஸ் ஆகி நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கல்விக்கூடங்களை பற்றி பேசிய அந்த வீடியோவினுடைய அந்த பகுதியை நீங்க பாருங்க. அதன் பிறகு நான் பேசுறேன்.
கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக நீங்க உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் விரிவுபடுத்துது, அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டல.
பாத்துட்டீங்களா? இதுதான் எடப்பாடி பழனிசாமி பேசியது. என்ன பேசியிருக்கிறாரு ஐயா? சதி அப்படிங்கிறாரு. எதை சதிங்கிறாரு? எது சதி அவருடைய பார்வையில?
கோவிலுக்கு வரக்கூடிய வருமானத்தை எடுத்து கல்வி கூடங்கள், கல்வி நிலையங்கள், கல்லூரிகள் கட்டக்கூடாது, இது சதி அப்படிங்கிறார். ஏன் சார் கட்டக்கூடாது? படிப்பு தானே சார் சொல்லி கொடுக்குறாங்க. சார், கோவிலுக்கு வரக்கூடிய திரளான நிதி அப்படிங்கிறது யாருடைய பணம்? மக்களுடைய பணம். மக்களுடைய பணத்தை எடுத்து ஒரு அரசு யாருக்கு கொடுக்குது? திருப்பி மக்களுக்கே கொடுக்குது. என்னவா கொடுக்குது? கல்வியாக கொடுக்கிறது. இதுல என்ன தப்பு? இதுல என்ன சார் தப்பு? நீங்க கோயிலுக்கு போய் என்ன சார் வேண்டீங்க? நான் ஒண்ணு கேக்குறேன். அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி படிச்சிருந்தா குறைந்தபட்ச, நான் சொல்றது இந்த மாதிரியான சமூகம் சார்ந்து, அவரு ஏதோ சம் டிகிரி முடிச்சிருக்கலாம் மேபி, நான் கேட்கறது சமூகம் சார்ந்து, பெரியாரை, அண்ணாவை, அம்பேத்கரை படித்திருந்தால் இப்படி பேச மாட்டார். இப்ப கோயிலுக்கு போய் எல்லாரும் என்ன வேண்டுறோம்? ஆண்டவா என்னை காப்பாத்து, எப்படியாவது என் கஷ்டத்தை போக்கிரு, இப்படிதான் நம்ம பேசுறோம். ஒருத்தவங்க போய் கோயில் என்ன வேண்டாம்? கடன் இல்லாத வாழ்வை கொடுக்கணும், நோய் இல்லாத வாழ்வை கொடுக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், இதானே வேண்டாம். இதெல்லாம் எப்ப சார் உங்களுக்கு கிடைக்கும்? எல்லாரும் சுத்தி சுத்தி எங்க வரான்? நல்ல பொருளாதாரம், அதெல்லாம் வர்றான். நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும். நல்ல வேலையும் நல்ல சம்பளமும் எப்ப சார் கிடைக்கும்? நீங்க நல்லா படிச்சா கிடைக்கும். நல்லா படிக்கிறதுக்கு என்ன சார் வேணும்? நல்ல கல்லூரிகள் வேணும். அப்ப கடவுள்கிட்ட போய் நீங்க பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள் இருக்கிறது அல்லவா, அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்கு கூட எதுதான் உதவி செய்ய போகுது? இந்த கல்வி நிலையங்கள் தான் உதவி செய்ய போகின்றன. நீங்க இந்த பள்ளிக்கூடமே கட்டல சார், கல்லூரியே கட்டல, கோயில் கோயிலா போய் வேண்டிக்கிட்டு இருக்கோம் எல்லாரும், எப்படியாவது எனக்கு நல்ல வேலை கொடுக்குமா? யார் வேலை கொடுப்பா சார்? கடவுளாவே இருந்தாலும் நீங்க நல்லா படிச்சிருந்தா தானே சார் உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுக்கு எப்ப கடவுள் ஹெல்ப் பண்ணுவார்? உங்களுக்கு எப்ப கடவுள் ஆண்டவன் வந்து ஹெல்ப் பண்ணுவான்? நீங்க நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து போகும்போது கடவுள் உங்களுக்கு ஒரு வேளை என்ன செய்யலாம், நீங்க கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருந்தால் உங்களுக்கு கடவுள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம் மேபி. இது எதுவுமே இல்ல, நீங்க படிக்கல, பள்ளிக்கூடமே போல, கல்லூரியே இல்லைன்னா எந்த கடவுள் காப்பாத்துவாரு? எல்லா கடவுளும் கை விட்டுவார். ஆனா எடப்பாடி பழனிசாமி எதுக்கு கல்லூரி கட்டுறீங்கன்னு கேட்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாரதியாரை விட புத்திசாலியா? இப்ப பாரதி என்ன சொல்றான்? அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி, ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்ங்கிறான் பாரதியார் பாட்டு. சார் நீங்க அன்ன சத்திரம் 1000 கணக்குல கட்டி எல்லாருக்கும் சாப்பாடு போடுங்க, அதெல்லாம் புண்ணியம். ஆலயம் 10,000 நாட்டல், பல 10,000 கோவில்களை கட்டுங்கள், அதுவல்ல புண்ணியம். எது புண்ணியம் அப்படின்னு பாரதியார் சொல்லுகிறார் என்றால் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். அப்ப மகாகவி பாரதியாரை விட ஐயா எடப்பாடி பழனிசாமியா என்ன புரட்சி தமிழர் பெரிய புத்திசாலியா? என்ன என்ன அர்த்தம் இது? என்ன இது அப்படின்னா அது கிடையாது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் படிக்க கூடாது. ஏன் படிக்க கூடாது? படிச்சா கேள்வி கேட்கிறான், படிச்சா சிந்திக்கிறான். அவன் சிந்திக்கும் திறன் இருக்கின்ற வரை, அவன் கேள்வி கேட்கும் வரை தமிழ்நாட்டில் பாஜகவால் கால் ஊன்ற முடியாது. அப்ப என்ன பண்ணு? சிந்திக்கிற திறன் இல்லாம அவனை மாத்து. எப்ப மாத்தலாம்? அவனுக்கு என்ன செய்யும்? அவனுக்கு வந்து நீ வந்து கல்வி இல்லாம ஆக்கு.
இன்னும் நிறைய நடக்குது இங்க. கஞ்சா புழக்கம், கஞ்சா புழக்கம்னு இவங்க சொல்றாங்க பாருங்க. இன்னைக்கு கஞ்சாவை வந்து கஞ்சாவை விற்பனை செய்த பாஜகவினுடைய வர்த்தகர் அணியினுடைய மாவட்ட தலைவர் இன்னைக்கு கைது பண்ணப்பட்டிருக்கிறார். மாவட்ட பொறுப்புல இருக்கிறவர். நீங்க கஞ்சா விற்கிறான் இரவு நேரத்துல சென்னையில. யாரு? பாஜக நிர்வாகி. அதிமுக நிர்வாகி ஏற்கனவே கஞ்சா வித்தான்னு கைது பண்ணப்பட்டிருக்குது. அப்ப அதிமுக நிர்வாகி கஞ்சா விற்கிறான், பாஜக நிர்வாகி கஞ்சா விற்கிறான். தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கு என்னெல்லாம் நடக்குன்னு கவனிங்க. ஒரு பக்கம் கஞ்சா விற்பனை, இன்னொரு பக்கம் கல்வி கூடங்கள் எதற்கு என்று கேட்கிறார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. நீங்க பேராபத்து தமிழ்நாட்டை சூழ்ந்துட்டு இருக்கு. நான் ஏதோ விளையாட்டா பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டீங்க. ஏன் இவ்வளவு பதறுகிறேன், ஏன் இவ்வளவு துடிக்கிறேன் அப்படின்னா, தமிழ்நாடு சீரழிந்து விடக் கூடாது என்ற பதட்டமும் பயமும் எனக்கு. நீங்க ஏதோ என்னமோ அரசியல் பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? தயவு செய்து விட்டுருங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எனக்கு என்ன வாக்கியார்ப்பு தகராறா? அண்ணாமலைக்கு எனக்கு என்ன வாக்கியார்ப்பு தகராறா? சொத்து தகராறா? ஒண்ணுமில்ல. அவர்கள் திட்டமிட்டிருப்பது தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கு. அந்த பயம். நீ கேட்டார் பாத்தீங்களா, ஏற்கனவே நம்முடைய பிள்ளைகளின் கல்வியை எப்படி பறிச்சாங்க? நீட்டு தேர்வின் மூலம் பறித்தார்கள். முன்னாடி என்ன சொன்னான்? தீட்டுன்னு சொல்லி படிக்காதேன்னா. இப்ப நீட்டுன்னு சொல்லி படிக்காதேங்கிறான் இல்லையா? கட்டை விரலோ தலையோ இனி எவரேனும் காவு கேட்டால் அவர்களின் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவர்களின் கட்டை எரியும் என்று சொன்னார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எதுக்கு? ஏகலைவனின் கட்டை விரல் காவு கேட்கப்பட்டது. அப்ப சொன்னாரு, ஏன்னா வட இந்தியாவில இதிகாசங்களும் புராணங்களும் சூத்திரர்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லி வைத்தது. ஆனா தமிழ்நாட்டில 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குறள் என்ன சொல்லுச்சு? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், ஒருவன் ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து, கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. இது தமிழ். ஆனா வட இந்திய புராணங்கள் இதிகாசங்கள் படிக்காத, படிக்க கூடாது. சூத்திரம் படிச்சு அவன் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்து. அந்த இடத்துக்கு பாஜக தமிழ்நாட்டை நகர்த்த துடிக்கிறது. அதற்கு துணை போய் தமிழ்நாட்டை பலிகடாவாக்க பார்க்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அவன் சொல்லட்டுமா உங்களுக்கு, பள்ளிக்கூடம் அப்படிங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்துச்சு தெரியுமா? பள்ளினாலே என்ன தெரியுமா? கோயில் தான் சார். கோயில் தான் பள்ளிக்கூடம். எப்படின்னு சொல்றேன், இந்த பள்ளிக்கூடங்கிற வார்த்தையே கோவில்ல இருந்து, வழிபாட்டு தளத்திலிருந்து வந்தது. சமண பள்ளிகள் சொல்றோமா? சமண பள்ளிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அங்க பள்ளி அறைன்னு சொல்றோம். இப்பவும் பெருமாள் பள்ளி கொண்டாருங்கிறோம். பள்ளி அறை போயிட்டாரா சாமி, பள்ளி அறை போயிட்டாரான்னு கேட்பாங்க கோயில்ல. பள்ளி அறைன்னா என்னது? சாமிகள் ஓய்வு எடுக்கக்கூடிய இடம், சாமிகள் வசிக்கும் இடம், சாமிகள் தங்கும் இடம். அப்ப சமண துறவிகள் தங்கிய இடங்களுக்கு சமண பள்ளிகள் என்று பெயர். அந்த சமண துறவிகள் தான் அப்ப வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்க? கல்வியே கற்றுக் கொடுத்தாங்க. நான் சொல்றது சமண துறவிகளுடைய காலகட்டத்துல. அப்ப இப்ப பிள்ளைங்க போகும்போது எங்க எங்க போற? பள்ளிக்கு போறேன். பள்ளி என்றால் அதனாலதான் இப்பவும் பாருங்க பள்ளி வாசல். இஸ்லாமியர்கள் ஏன் பள்ளி வாசல்னு சொல்றாங்க? பள்ளின்னா என்ன அர்த்தம்? வழிபாட்டு தலம்.
திருப்பள்ளி எழுச்சி என்ன அர்த்தம்? அப்ப பள்ளி என்றாலே வழிபாடு தலம், வழிபாடு தலத்தை தான் பள்ளிக்கூடங்கிறான். அதனாலதான் அந்த வார்த்தை அவர்கள் சமண பள்ளிக்கு போய் போய் படிக்க ஆரம்பிச்சு பள்ளிக்கூடங்கள் என்னாச்சு, பாடசாலைகள் பள்ளிக்கூடம் என்று அழைக்கப்படுவதன் பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு இது சார். அப்ப கோயில்ல தான் சார் பாடமே சொல்லி கொடுத்தான் அவன். கோயில்னா இந்த இவங்க பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்தில் கீழ் இருந்த கோயில்கள் அல்ல. நான் சொல்றது சமண துறவிகளுடைய வழிபாட்டு தலங்கள், அவர்கள் வாழ்ந்த இடங்கள். அதுதான் பள்ளிங்கிற பேரே வந்துச்சு. நீங்க அதுல என்ன உங்களுக்கு மதம் அப்படி வந்த ஒண்ணுல நீங்க வந்து என்ன செய்றீங்க, இதையும் கட்டுற அதையும் கட்டுற, கோயில் பணத்தை கோயிலுக்கு மட்டும்தான் செலவிட வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். கோயில் பணத்தை கோயிலுக்கு மட்டும்தான் செலவிடணும் எடப்பாடி பழனிசாமி. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டம் தெளிவாக சொல்லுகிறது. அதுல இருந்து நீங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்தலாம், அதாவது கல்வி நிலையங்கள் நடத்தலாம் என்பது இந்து சமய அறநிலையத்துறையினுடைய சட்டம். சட்டமும் தெரியல எடப்பாடி பழனிசாமிக்கு. சரி விடுங்க, ரொம்ப லாஜிக்கா ஒரு கேள்வி கேட்கிறேன். அது அதுக்கான பணத்தை அது அதுக்கு தான் செலவிடணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சென்னையில இருக்கக்கூடிய மக்களின் பணத்தை எடுத்து சென்னைக்கு மட்டும் செலவிடுவீங்களா? ஒரு லாஜிக்கா கேட்போம். இல்ல துறை வார்த்தை நான் எப்படி கேட்கிறேன், துறை சார்ந்து எடுத்து கேட்கிறேன். துறை சார்ந்து எடுத்தீங்கன்னா நீங்க வந்து இப்ப வந்து குடிநீர் வடிகால் வாரியம், தண்ணி பில்லு யாரும் கட்டுறானோ தண்ணி பில்லுல இருந்து தண்ணி பில் மூலமா நம்ம தண்ணிக்கு பில்லு கட்டுறோம்ல, இதுல இருந்து வரக்கூடிய வாட்டர் டாக்ஸ் மூலம் வரக்கூடிய பணத்தை வச்சு மட்டும்தான் குடிநீர் தட்டுப்பாடு அல்லது குடிநீர் சார்ந்த திட்டங்களுக்கு முதலீடு செய்யணும் அரசு. டோல்கேட்ல இருந்து வரக்கூடிய பணத்தை வச்சு அல்லது ரோட் டாக்ஸை வச்சு மட்டும்தான் ரோடு போடணும். ரோடு போடுறதுக்கு வேற பணத்தை எடுக்கக்கூடாது. இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும்? டாஸ்மாக் மூலம் வரக்கூடிய பணத்தை வச்சு முழுக்க முழுக்க டாஸ்மாக் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா? அப்படியா? என்ன பேச்சு இது? அப்படி கிடையாது. அப்போ கோவிலில் வரக்கூடிய பணம் என்பது தவறான காரியத்துக்கு செலவிடப்பட்டால் அதை கண்டிக்கணும், அது சதின்னு சொல்லணும், தப்பு இல்லை. தவறான காரியத்துக்கு செலவிட்டுட்டாங்க, கோவிலிருந்து வரக்கூடிய பணத்தை எடுத்து சூதாட்ட கிளப் கட்டிட்டான், நாலு டாஸ்மாக் கடையை கட்டிட்டான்னு சொல்லுங்க, முத ஆளா நான் வரேன் போராடுறது. கோவிலில் இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு கல்லூரி கட்டுறதுல என்ன தப்பு? அப்ப இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் வலிக்குது? நீங்க ஒண்ணு புரிஞ்சுங்க, தமிழ் சமயம் இருக்கு இல்லையா, தமிழர் சமயம் நம்ம சொல்றோம் இல்லையா, ஏன் மற்ற வட இந்திய இதிகாச புராணங்களில் சொல்லப்பட்ட கடவுள்களுக்கும் தமிழ் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடை நீங்க புரிஞ்சுங்க. இதை சொன்னா உங்களுக்கு இன்னும் எளிதா புரியும் நினைக்கிறேன். நீங்க ராமன் வந்து சம்புகனை போய் தலையை வெட்டிட்டு வந்துட்டான். சம்புகன் தவம் செய்யறான், சம்புகன் சூத்திரன், சூத்திரன் தவம் செய்யக்கூடாது. எனவே சூத்திரன் தவம் செஞ்சதுனால அநியாயமா ஒரு பார்ப்பன சிறுவன் செத்து போயிட்டாங்கிறாங்க. ஒரு பார்ப்பன சிறுவன் ஏதோ ஒரு காரணத்தால செத்து போறான். இந்த பார்ப்பனர்கள்லாம் என்ன சொல்றாங்க, பார்ப்பன சிறுவன் எப்படி சாவலாம், சாவக்கூடாது, ஏன் செத்தான் அப்படின்னு கேட்கிறார் ராமர். ஏதோ நடக்கக்கூடாது ராமா, உன் ஆட்சியில வந்து பெரும் கேடு நடக்கு. என்ன என் ஆட்சியில அப்படி என்ன நடக்குது அப்படின்னா நீங்களே கண்டுபிடிச்சு சொல்லுங்க. உடனே இந்த பார்ப்பனர்கள்லாம் அப்படியே யோசிச்சு அவங்களுடைய இதை கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னு கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு சூத்திரன் தவம் செய்யறான், சூத்திரன் தவம் செய்யக்கூடாது ராமா, சூத்திரர்களுக்கு தவம் செய்யறதுன்னா என்ன சாமி கும்பிடுறது, சூத்திரனுக்கு தவம் செய்ய உரிமை இல்லை. அப்படியா, நீ போய் அவனுக்கு கொன்னுட்டு வான்ட்டாங்க பார்ப்பனர்கள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கிளம்பி வர்றாரு.
அவர் சம்புகன் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் கேட்கிறாரு, யாரப்பா நீ? என் பேர் சம்புகன் அப்படின்னு அவன் சொல்லி, நான் சூத்திர யோனியில் பிறந்தவன் என்று சம்புகன் சொன்ன உடனே அவன் தலையா வாழை வச்சு வெட்டிடுறாரு. அருவாளை வச்சு ஒரே போடு அப்படின்ன மாதிரி வாளை வச்சு வெட்டுறாரு. வெட்டியவுடன் வானத்திலிருந்து தேவர்கள் பூமாரி பொழிகிறார்களாம். இந்த சிறுவன் உயிர் பொழைச்சு எந்திரிச்சிட்டானா. அதாவது பார்ப்பனர்கள் சொன்னால் அப்படியே தட்டாமல் கேட்பார் யாரு? ராமர் என்று அவங்க கதையில எழுதி வச்சிருக்கிறாங்க. ரைட்டா? அப்படிதான் பலராமன், பரசுராமன். பரசுராமன்லாம் என்ன செய்றாரு? போய் அப்பா பேச்ச கேட்டு அம்மாவை வெட்டிட்டு வர்றாரு. ஆனா தமிழ்நாட்டுல என்ன நடக்குது? தமிழ்நாட்டுல முருகன் உலகத்தை சுத்தி வந்தா மாம்பழம்னு சொல்றாங்க. நம்பி கிளம்புறாரு. தமிழன் எப்பவுமே உழைச்சி ஒண்ணு வாங்கணும்னு நம்பி கிளம்பிட்டாரு. தமிழ் கடவுள் முருகன் நம்பி கிளம்புறாரு. நம்ம அப்பன் முருகன் நம்பி கிளம்பி போய் உலகத்தை ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றாரு. வந்தா அதுக்குள்ள பிள்ளையார் என்ன செய்றாரு? அப்பாவையும் அம்மாவையும் சுத்தி வந்து மாம்பழத்தை அவர் எடுத்துக்கிறாரு. பிள்ளையார் எடுத்துக்கிட்ட உடனே முருகன் சண்டைக்கு போறான். இது சீட்டிங், இது ஏமாற்று வேலை. நீங்கள் சொன்னது என்ன? உலகத்தை சுத்தி வர்றவனுக்கு தானே மாங்கனி என்று சொன்னீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, இல்ல இல்ல அது அப்படி இப்படின்னு கோவிச்சுக்கிட்டு சண்டை போட்டு முருகன் எங்க போயிட்டான்? பழனிக்கு போயிட்டான். பழனிக்கு யாருக்கு எதிராக? அப்பாவுக்கு எதிராக சண்டை போட்டு தப்புனா தப்பு தான் ஐயா அப்படிங்கிறான். இது தமிழ் சமயம். இப்படி கேள்வி கேட்போம். அதனாலதான் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு நக்கீரனால் யார்கிட்ட சொல்ல முடிஞ்சது? சிவபெருமான்ட்ட சொல்ல முடிஞ்சது. நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆகுக, உம் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் அப்படின்னு சிவபெருமானை பார்த்து நக்கீரனால் சொல்ல முடிஞ்சதுன்னா தப்புனா தப்புதான்னு சொன்ன அந்த அறிவை தந்தது தமிழ். நீங்க இங்க வந்து படிக்காதேன்னு சொன்னா சிவபெருமானாகவே இருந்தாலும் முருகப்பெருமானிடம் பாடம் கேட்கின்ற பொழுது கீழே உட்கார்ந்து வாயை பொத்தி என்ன செஞ்சாரு? பாடம் கேட்டாரு. அதனாலதான் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு நம்ம சொல்றோம். அப்பனுக்கே இங்க பாடம் சொல்லுவான் யாரு? மகன். அதுதான் தமிழ்நாடு. சரின்னா சரி, தப்புனா தப்பு. நீங்க இங்க வந்து என்ன சொல்றீங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி? எதுக்கு இந்த பணத்தை எடுத்து எதுக்குங்க கல்லூரி கட்டணும்? கட்டணும்னு சொன்னது மட்டும் இல்ல, இது சதி என்று சொல்லுகிறார். இது முறையற்றது, அல்லது இது வந்து என்ன சொல்றது, அதை கெட்டாதீங்க அப்படி சொன்னா கூட அது வேற, அதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதை சதி அப்படின்னா என்ன அர்த்தம்? இது யாருடைய டோன்? இது RSS tone. எங்க இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் சவுதி அரேபியால கல்லூரி கட்டுவாங்களா? இஸ்ரேலையும் ஈரான்லயும் அல்லது கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தார்களே, அங்க போய் கட்டிட்டு வந்தாங்களா? இல்லையே சார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவிலினுடைய அபரிமிதமான வருவாயை ஹிந்து பிள்ளைகளின் கல்விக்காக அந்தந்த பகுதிகளில் அதே சாமி பேர்ல அருள்மிகு பழனி ஆண்டவர்னா பழனி முருகன், பழனி முருகப்பெருமான் பேர்லமா என்ன இருக்கு? அங்க வந்து கோயில் இருக்கு, இது கல்லூரி இருக்கு, பாலிடெக்னிக் இருக்குது. இதெல்லாம் அந்த இதுல இன்னும் கொடுமைன்னா ஜெயலலிதா ஆட்சி காலத்திலையும் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் கூட இதெல்லாம் நடந்திருக்குது.
அப்ப அவங்க எல்லாம் சதிகாரர்களா? எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சதிகாரர்களா? என்ன லாஜிக் இது? எடப்பாடி பழனிசாமியே ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷனை திறந்து வச்சதா ஒரு கல்வெட்டு வந்து சமூக வலைதளங்களை சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னைத்தானே சதிகாரர் என்று சொல்லிக் கொள்கிறாரா? அப்போ இது பாத்தீங்களா உங்களுக்கு? அப்போ மக்களை பிளவுபடுத்தி இந்த பாஜகவின் டோனுக்கு வந்துட்டார் பாருங்க எடப்பாடி பழனிசாமி. ஹிந்து விரோதிகள் அப்படின்னு சொல்லுவார்ல, ஹிந்து விரோத திமுக அரசு அப்படின்லாம் பேசுவாங்கல்ல, அந்த இடத்திற்கு யார் வந்து நிற்கிறார்? எடப்பாடி பழனிசாமி வந்து நிற்கிறார் என்று சொன்னால் பாஜகவும் அதிமுகவும் ஒண்ணு அறியாதவன் வாயில மண்ணுங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு அதிமுக. அப்படிதான் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் நான் எழுதி தரேன், பெரியார் போட்டாலும் தூக்கிடுவாங்க பாருங்க. நீங்க அதிமுக மேடைகளில் இன்னும் கொஞ்ச நாள்ல பெரியார் புகைப்படம் நீக்கப்படுகிறதா இல்லையான்னு நீங்க இன்னைக்கு டேட்டை போட்டு இந்த வீடியோ குறிச்சு வச்சுக்கோங்க. நான் சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள்ல அதிமுக பேனர்ல பெரியார் படம் இல்லாமல் வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்ச நாள் ஒரு சில பல வருடங்கள் போச்சுன்னா அண்ணா படமே இல்லாம வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரை இவங்க மாத்திருவாங்களோன்னு கூட இப்ப எனக்கு பயமா இருக்கு. போற போக்கு அப்படி இருக்குது. காமராஜர் கல்வி கண் திறந்த மாமேதை பெருந்தலைவர் காமராஜர் சொல்லுகிறார், கோயில மறுநாள் கட்டலாம் பார்க்கலாம். அவரு சொன்னது ஏன் வார்த்தையில, கோயில அப்புறமா கட்டலாம், முதல்ல பள்ளிக்கூடத்தை கட்டுவாங்கிறேன் அப்படின்னாரு. முதல்ல பள்ளிக்கூடத்தை பாருங்கன்னாரு பெருந்தலைவர் காமராஜர். அவர் பிறந்த மாதம் இது. கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த மாதம். கல்வி வளர்ச்சி நாளாக அதை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அறிவித்தார். நீங்க அந்த மாதத்துல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? எதுக்கு பள்ளிக்கூடம்னு கேட்கிறாரு. பாபா சாஹேப் அம்பேத்கர், கோவில்களை விட பள்ளிக்கூடங்கள் தான் இந்த தேசத்திற்கு அவசியமானவை அப்படியே பேசியிருக்காரு. கோவில்களை விட பள்ளிக்கூடங்கள் தான் அவசியம். யாரு? பாபா சாஹேப் அம்பேத்கர். அதுக்காக கோயில போய் இடிங்கன்னு யாரும் சொல்லல. முகத்திரண்டு புண்ணுடையவர் அப்படிங்கிறான். யார? கல்லாதவர. யாரு? வள்ளுவன் என்ன சொல்றான்? கல்வி கற்றிருக்கிறார்கள் அல்லவா, அவங்கள்ட்ட இருக்கிறது மட்டும் தான் கண்ணு, மத்தவங்களுக்கு எல்லாம் இருக்கிறது ரெண்டு புண்ணுன்ட்டான். முகத்திரண்டு புண்ணுடையவர் யாரு? கல்லாதவர். அப்ப இவ்வளவு தூரம் கல்வியின் பெருமையை பேசிய ஒரு தமிழ் சமூகத்துல இன்னைக்கும் பெண்கள் பிஹெச்டிக்கு என்ரோல் பண்றதுல தமிழ்நாடு தான் முதலிடம். GER என்று சொல்லக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தமிழ்நாடு தான் முதலிடம். இப்படி கல்வியில் மேன்மை தங்கிய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை வட இந்தியா மாதிரி, பீகார் மாதிரி, குஜராத் மாதிரி மாற்றுவதற்கு சங்கிகளோடு சேர்ந்து உள்ளபடியே சதி செய்வது திருவாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் தான் சதிகாரர். அந்த சதியை செய்கிறீர்கள். தமிழ்நாடு மக்கள் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒருபோதும் இந்த உங்களுடைய இந்த சதி வலைக்கு தமிழ்நாடு இரையாகாது என்பதை உரக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.